அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை நடைபெறுகிறது. சரியாக இரவு பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த மகாலய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதாவது மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை திதி வருவது வழக்கமான ஒன்று தாங்க. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக சில மாதங்களில் வரக்கூடியது, அதாவது ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த மாதிரியான அமாவாசைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகளில் விரதம் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க இந்த மூன்று அமாவாசை தினங்களில் கொடுப்பாங்க. இந்த மூன்று மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையையும் தவிர்ப்பவர்கள் இந்த மகாலய அமாவாசையில் கண்டிப்பாக தருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா வருகின்ற அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி மகாலய பக்ஷ அமாவாசை வருகிறது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மாதம் மாதம் தவிர்த்தாலும் குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை தினங்களை நாம் தவிர்த்தாலும் கண்டிப்பாக இந்த மாதத்தில், அதாவது இந்த மகாலயபட்ச அமாவாசையை தவிர்க்கவே கூடாது. இதனை நாம் தவிர்த்தோம் அப்படின்னா நமக்கு பார்க்கும் பொழுது பித்ருதோஷம், பித்ரு சாபங்கள் உருவாக அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. அதனால் இந்த அமாவாசையை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. இந்த அமாவாசை மகாலய அமாவாசை அன்று நாம் என்ன செய்யணும், மறக்காம நாம் இதை கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு சில சம்பிரதாயங்கள் சாஸ்திரங்கள் இருக்கிறது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றின முக்கியமான தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசைகளில் பெரிய அமாவாசையாக மகாலய அமாவாசையை தான் சொல்லுவாங்க. இன்று ஒரு நாள் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபடுவது வருடம் முழுவதும் வழிபட்டதற்கு சமம். மகாலய அமாவாசை வருகின்ற அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி அன்று புதன்கிழமை வருது. ஒன்றாம் தேதி அக்டோபர் மாதம் அன்று இரவு பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்கி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அதிகாலை பனிரெண்டு முப்பத்தி நான்கு மணிக்கு இந்த அமாவாசை முடிவடைகிறது. ஆக மொத்தம் நாம் இரண்டாம் தேதி தான் நாம் மகாலயபக்ஷ அமாவாசையாக கடைபிடிக்கிறோம். ஏன் அப்படின்னா சூரிய உதயத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய அமாவாசையாக சனிக்கு அதாவது அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வருகிறது, புதன்கிழமை வருகிறது. வார நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா மாதம் மாதம் வந்து அமாவாசை வந்தாலும் திதி எப் எவ்வாறு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரிய உதயத்திற்கு முன்பாக எந்த திதி இருக்கிறதோ அந்த திதி தான் அன்றைய நாளுக்கான திதியாக நாம் கடைபிடிக்கிறோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாம் தேதி தான், அக்டோபர் ரெண்டாம் தேதி தான் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே அமாவாசை திதி இருக்கு. அதாவது ஒன்றாம் தேதி இரவே, ஒன்றாம் தேதி நைட்டு பத்து முப்பத்தைந்துக்கு தொடங்கக்கூடிய அமாவாசை மூன்றாம் தேதி அதிகாலை பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு இருக்கு வரைக்கும் முடிவடையுது. ஆக மொத்தம் இரண்டாம் தேதி முழுவதுமாகவே அமாவாசை நிறைந்து காணப்படுகிறது. அதனால அன்றைய தினத்துல முழுவதுமாக அமாவாசை தினம் அனுசரிக்கப்படுகிறது. அப்படிங்கிறதுனால நாம அந்த தினத்துல எப்படி வேணாலும் எந்த நேரத்துல வேணாலும், அதாவது யமகண்டம் ராகு காலத்தை தவிர்த்து மற்ற நேரங்கள்ல நாம விரத வழிபாடுகளை கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். அதே மாதிரி பித்ருலோகத்துல இருந்து பூலோகத்திற்கு வரப்போகும் நம்மளுடைய முன்னோர்களை எப்படி வரவேற்பது? பொதுவாக நம்மளுடைய முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்வது அவசியம். எள்ளும் தண்ணீரும் முன்னோர்களுக்கு மிக முக்கியமானது அப்படின்னு கூட சொல்லலாம். எள்ளு அப்படிங்கிறத வடமொழியில திலன் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணு பகவானிடம் இருந்து அவரது அம்சமாக தோன்றியது தான் எள்ளு. பெற்றோர் இல்லாத ஆண்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது அவசியமாகிறது. கணவன் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல மனைவி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதற்கு பதிலாக தங்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படையலாக வைக்கலாம். அமாவாசை அன்று சுமங்கலி பெண்கள் விரதமும் இருக்கக்கூடாது. அன்று இரவு ஒரு கைப்பிடியாவது சோறு சாப்பிட்டு விட்டு படுக்க வேண்டும். அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி நம்மை காண வரக்கூடிய முன்னோர்களை எள்ளும் தண்ணீரும் இறைத்து வரவேற்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலமா அவர்கள் மனம் மகிழ்ந்து ஆசி வழங்குவாங்க. சூரிய உதயத்திற்கு பிறகு காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணிக்குள் தர்ப்பணம் செய்யலாம். ராகு காலம் யமகண்டத்தை தவிர்க்கணும். ராமேஸ்வரம், கன்னியாகுமரி போன்ற கடலை ஒட்டி இருக்கக்கூடிய ஆலயங்கள், புனித நதிக்கரைகள், அவிநாசி, சிவகாசி, தென்காசி, விருதாச்சலம், வாரணாசி போன்ற புனித தலங்கள்ல தர்ப்பணங்களை கொடுக்கலாம். அங்கு செல்ல முடியாதவர்கள் உங்க வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு சென்று தாராளமாக தர்ப்பணங்கள் கொடுக்கலாம்.
அதே மாதிரி வீட்டில் வந்து அந்தணரை அழைத்து தானம் கொடுத்து தர்ப்பணம் செய்யலாம். இந்த மாதிரி இடங்களுக்கு, ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு எங்களால் செல்ல முடியாது, புனித தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வீட்டில் அந்தணரை அழைத்து தானம் கொடுத்து தர்ப்பணம் செய்யலாம். அதுவும் முடியாதவர்கள் வீட்டில் எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம். தரையில் விரிப்பு விரித்து அமருங்க. தாம்பூலப்பூ தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. பித்தளை சொம்பு பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. வலது கை மோதிர விரல்ல தர்ப்பை புல்லை அணிந்து கொள்ளுங்க. உள்ளங்கைகளில் கருப்பு எள்ளையும் பச்சரிசியையும் எடுத்துக்கொண்டு பித்தளை சொம்பில் தண்ணீரை இடுங்க. வலது கையில் இறைக்கும் எள்ளை தாம்பூல தட்டில் இறைக்க வேண்டும். யாருக்கு தர்ப்பணம் கொடுக்கிறீர்களோ அவர்களது பெயர்களை சொல்லுங்க. பெயர் தெரியாதவர்கள் முன்னோர்கள் அனைவருக்கும் அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கப்புறமா அகத்தியர் அருளிய பித்ரு பித்ரு தர்ப்பண மந்திரமாக இந்த பாடலை நீங்கள் பாடலாம். உங்களுக்கு தெரிந்த பாடல்களை நீங்கள் பாட நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். அது முடியாதவங்க, எங்களுக்கு தெரியாது அப்படின்றவங்க பா அது வந்து செய்ய வேண்டாம், அது ஒன்றும் அவசியமும் கிடையாது. தெரிந்தவர்கள் பாட்டு பாடி அந்த தர்ப்பணத்தை கொடுக்கலாம். தெரியாதவர்கள் அப்படியே நீங்கள் உங்களுடைய மனதார பித்ருக்களை வேண்டிக் கொண்டு தர்ப்பணம் கொடுக்கலாம். இறைத்த எள் தண்ணீரை நீர் நிறைந்த நிலைகளுக்கு சென்று கரைத்து விடுவது நல்லது. வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஏரி, ஆறு, கிணறு, குளம் போன்ற இடங்களுக்கு தாராளமாக சென்று நீங்கள் தர்ப்பணத்தை கொடுக்கலாம். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வரக்கூடிய முன்னோர்களுக்கு நம்மளுடைய வாசல்ல இருக்கக்கூடிய கோலம் தடையாக இருக்கும். அதனால அன்று மட்டும் கோலம் போடக்கூடாது. முன்னோர்களினுடைய படங்களை சுத்தம் செய்து அதற்கு மாலையிட்டு வாழை இலை படையலிட்டு கற்பூரம் காட்டி வழிபட வேண்டும். அமாவாசை அன்று காகத்திற்கு உணவு கொடுத்துவிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வாறாக நீங்க தான தர்மங்களை மேற்கொண்டு விரதம் இருந்து தர்ப்பணம் செய்யக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு வந்து பித்ருக்களினுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். பித்ரு தோஷம் இருந்தால், பித்ரு சாபம் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு முழுமையாக விலகிவிடும். பித்ருக்களினுடைய பரிபூரண அருளும் அவர்களுடைய நல்ல ஆசையும் கிடைப்பதன் மூலமா வாழ்க்கை வந்து செம்மையாக இருக்கும், வளமாக வாழ முடியும். அனைத்து வித சுபிக்ஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த நாளை யாருமே தவற விடாம இவ்வாறு நீங்க தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். அதே மாதிரி இந்த மாதிரி நாம தர்ப்பணம் செய்யக்கூடிய பட்சத்துல வந்து கண்டிப்பாக காகத்திற்கு உணவு வழங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. காகத்திற்கு உணவு கொடுத்து காகம் அதை உண்ட பிறகு தான் நீங்க நீங்க வந்து சாப்பாடு அடுத்த வேளை சாப்பிடவே செல்லணும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க காகத்திற்கு உணவளிக்காமல் அன்றைய தினத்தில் சாப்பாடு சாப்பிடக்கூடாது. காகம் உணவு எடுத்ததுக்கப்புறம் தான் சாப்பிடணும். அதுவும் முக்கியமான ஒன்று. இந்த அமாவாசை திதியில் அமாவாசை திதியில் காலையிலேயே சிலர் வந்து தர்ப்பணம் கொடுத்துருவாங்க. காலையில் ஐந்து மணி ஆறு மணிக்குள்ளாக அல்லது ஒன்பது மணிக்குள்ளாக தர்ப்பணம் கொடுத்துருவாங்க. இன்றைய நேரத்தில் நீங்கள் யமகண்டம், ராகு காலம் இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் நீங்கள் தாராளமாக தர்ப்பணம் செய்யலாம், வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். பித்ருக்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து அவர்களுக்கு படையலிட்டும் வழிபடலாம். இது அனைத்துமே உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தும்.